கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவாதி தேவனுடைய பாதத்தின் அருகே வருவதற்கு தேவனானவர் கிருபை தந்ததுக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இரவு முழுவதும் கூட இருந்து ஒரு புதிய நாளை காணும்படியான கிருபைகளை கூட கர்த்தர் தந்திருக்கிற. எத்தனையோ பேர் நைட்டு படுக்கைக்கு போனவர்கள் காலையில் இல்லை. எத்தனை மரணங்கள், எத்தனை பலகீனங்கள், எத்தனை போராட்டத்தின் மத்தியிலே மனிதனுடைய வாழ்க்கை இருந்தாலும் அதி நடுவிலே என்னையும் உங்களையும் கர்த்தர் இம்மட்டும் பாதுகாத்து வருகிறாரே. அவருடைய இரக்கத்துக்கு, அவருடைய அன்புக்கும், அவர் நம் மீது வைத்த கிருபைக்கும் உண்மையாவே எவ்வளவு நன்றி சொன்னாலும் நிச்சயமாய் போதாது. ஏனென்றால் அவர் அற்புதத்தின் தேவனாய் நம்மளோடு கூட இருக்கிறார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை சங்கீதம் 118 வசனம் 6. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இந்த உலகத்தில் யார் நம்முடைய பக்கமாய் இருக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் கர்த்தரானவர் எல்லா நேரமும் நம்முடைய பக்கமாய் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை என்றால் ஒவ்வொரு நாளும் நம் அனைவரையும் பார்த்து சொல்கிறார், பயப்படாதே என்பதாய். என்றால் பயம் நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த நேரத்தில் என்ன சம்பவிக்கும் என்று சொல்லி தெரியாத நிலையில், கலக்கம் அடைகிற ஒரு நிலையில் மனிதனுடைய வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கிறது. அப்படி நாம் சென்று கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பயமின்றி மகிழ்ச்சியோடு நாம் வாழ வேண்டுமானால் ஒன்றே ஒன்று மாத்திரம்தான் செய்ய வேண்டும். கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே நீர் என்னுடைய பக்கமாய் இரும், நீங்க என்னுடைய பட்சத்தில் இரும் என்று சொல்லி அவரை நாம் அழைக்கும் பொழுது தேவனானவர் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுது, அவர் நம்முடைய வாழ்க்கையில் பக்கபலமாய் இருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் பயப்பட கலங்க தேவையில்லை. என்றால் அவர் சர்வ வல்லமை படைத்த தேவன், எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறதற்கு போதுமான ஒரு தேவனாய் இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில எத்தனையோ நெருக்கங்கள், எத்தனையோ போராட்டங்கள், இன்னல்கள் எல்லாம் சூழ்ந்து வந்த பொழுதும் கடந்து வந்த பொழுதும் ஒன்றே ஒன்று மாத்திரம்தான் தாவீது செய்தார். கர்த்தரை எப்பொழுதும் தன் பக்கமாய் வைத்துக் கொண்டார். கர்த்தரின் வலது பக்கத்தில் இருக்கிறபடியா நான் அசைக்கப்படுவதில்லை என்ற பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அசைவின்றி மகிழ்ச்சியாக நாம் செல்கிற பயணம் ஒரு நல்ல ஒரு பயணமாய் வாழ்க்கை பயணம் நிம்மதியாக இருக்க வேண்டுமானால் ஒன்றே ஒன்று மாத்திரம்தான், கர்த்தரை மாத்திரம் நம்முடைய வலது பக்கத்தில் வைக்கும் பொழுது, கர்த்தரானவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் செல்கிறதான பயணத்திலும் சரி, நம் வீடுகளிலும் சரி, எல்லா நேரத்திலும் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் அழைத்த தேவன் கூட இருக்கிறார். கூட இருப்பது சாதாரண மனிதன் அல்ல, அண்ட சராசரங்களை படைத்த ஜீவிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நம்முடைய பக்கமாய் இருக்கும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய சூழ்நிலைகள் மாறும், நம்முடைய பிரச்சனைகள் மாறும், நம்முடைய போராட்டங்கள் மாறும். அப்பொழுது நம்முடைய எதை குறித்தும் கலங்க பயப்பட தேவையில்லை. மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொன்ன பிரகாரம் மனிதர்களால் எதுவுமே செய்ய முடியாது. என்றால் அவர்களும் நாசிலே சுவாசமுள்ள ஒரு மனிதர்கள் தான்.
மனிதனை படைத்தது தேவன். ஆனால் தேவன் தான் நம்முடைய பக்கத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளை அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய பக்கத்தில் இருக்கும் பொழுது நம் எதை குறித்தும் எந்த நிலையானாலும் சரி, வருங்காலங்களானாலும் சரி, முடிந்து போனதையானாலும் சரி, எதை குறித்தும் யோசித்து சிந்தித்து நம் கலங்க தேவையில்லை. அதற்கு இந்த காலை வேளை ஒன்றே ஒன்று மாத்திரம்தான் செய்ய வேண்டும். கர்த்தாவே, நீர் என்னுடைய பக்கமாய் இருப்பதற்கு என்னை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க, நீங்க என்னோடு கூட இருங்க. ஏனென்றால் நாம் பரிசுத்தமாய் வாழும்போது மாத்திரம்தான் கர்த்தரானவர் நம்முடைய பக்கத்தில் நம்முடைய பட்சத்தில் இருக்க முடியும். அதனால் இந்த காலை வேளை அர்ப்பணிப்போம். ஐயா, நான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நீங்க எனக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய கற்பனைகளையும் நீங்க என்னுடைய வாழ்க்கையில சொன்ன கட்டளைகளையும் நான் கீழ்ப்படிந்து நடந்து உம்முடைய பிள்ளையாய் என்னை மாற்றும் என்று சொல்லி அவருடைய கர்த்தரை நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தரானவர் நம்முடைய பட்சத்தில் இருப்பார். அவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் கலங்க பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் அழைத்த தேவன் கூட இருக்கிறார். பயத்தின் நடுவில பயத்தை நீக்கி சந்தோஷம் சமாதானத்தை தந்து நிறைவாய் நடத்தி உங்களை கர்த்தர் பாதுகாப்பார். ஆமென்.
எல்லாராலும் நான் தள்ளப்பட்டாலும் அன்பான இயேசுவே என்னை உயர்த்தினேன். உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவேன், வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் வாழுவேன். இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வை செழிக்க வைத்தீரே.
ஆம் தகப்பனே, நாங்கள் எல்லாராலும் மறக்கப்பட்டாலும் கைவிடப்பட்டாலும் நீங்க எங்களோடு கூட இருக்கிறீங்கப்பா. கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன் என்று சொன்ன தாவீதை போல நீங்க எங்களுடைய பட்சத்தில், நீங்க எங்களுடைய பக்கத்தில் இருக்கிறீங்க. நாங்கள் எதை குறித்தும் பயப்படவோ கலங்க தேவையில்லை. ஏனென்றால் தேவாதி தேவன், சர்வ வல்லமை படைத்த தேவன், ஜீவன் உள்ளவர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்க எல்லாவற்றையும் பார்த்து எங்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்துவீங்க. அதற்காக உமக்கு நன்றி. பயத்தின் நடுவில் கலக்கத்தின் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காலவேளை உதவி செய்து ஒவ்வொரு இன்னல்கள் துன்பங்கள் நீங்கி சமாதானம் உண்டாகுவதற்கு கிருபை தர வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் எங்களையே தருகிறோம். பலகீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே. பொருளாதாரத்திலே அப்பா ஆண்டவரே ரொம்ப பின்தங்கின நிலையில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க. கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. என்ன நிலையில் தவிக்கிறார்களோ அந்த தவிப்பை மாற்றி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை வார்த்தையின் வாயிலாக பேசி ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தி நீர் விரும்புகிற பாத்திரமாய் மாற்ற வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் எங்களே தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர்தாம் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.